சொந்தங்களுக்கு வணக்கம் இன்றைய நேர பிரதான செய்திகள் முதலில் தலைப்பு செய்திகள் இலங்கை மத்திய வங்கியின் முக்கிய அறிவிப்பு தேர்தலை கண்காணிக்க போலீஸ் துறையை கையில் எடுத்துள்ள தேர்தல் ஆணையம் சூழந்த அரசு ஊழியர்களின் சம்பளம் வெளியான முக்கிய தகவல் மத்தள சர்வதேச விமான நிலையத்தில் திடீரென உயிரிழந்த அதிகாரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி முதல் அக்டோபர் வரையிலான காலப்பகுதியில் மாத்திரம் நாட்டில் நானூற்றி எண்பத்தி எட்டு கொலைகள் பதிவு அடுத்த இருபத்தி நான்கு மனத்தியாலங்களில் வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை இலங்கையில் பரிதாபமாக உயிரிழந்த பெண் இருவர் வழியான காரணம் முல்லைத்தீவில் ஏற்படுத்தி பரவல் தீக்கிரையாகிய தக்கங்காடு தொடர்பன விரிவான செய்திகள் எழுபதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்பட இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது இந்த ஏல விற்பனை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ளது இதன்படி தொண்ணூற்றி நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்டு ஐம்பத்தி மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட

ஒருவரின் செயற்பாட்டு மையம் ஒன்று அடுத்த வாரத்துக்குள் நிறுவப்படவுள்ளது இதுவே ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான ஆயத்தங்களில் முதன்மையானதாக இருக்கும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார் முதலாவது மையம் கொழும்பில் அமைக்கப்படும் அதனைத் தொடர்ந்து அனைத்து மாவட்டங்களிலும் தேர்தல் வன்முறைகள் மற்றும் தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பான முறைப்பாடுகளை தெரிவிப்பதற்காக மையங்கள் அமைக்கப்படும் அவர் தெரிவித்துள்ளார் தேர்தல் தொடர்பான விடயங்களை கண்காணிக்க பிரதி போலீஸ் மாதிபர் கரவிட்ட ஏற்கனவே நியமிக்கப்பட்டுள்ளார் என்றும் ஆணையக தலைவர் குறிப்பிட்டுள்ளார் இந்த நடவடிக்கைகளின் மூலம் வேட்புமனு தினத்திற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் என்றும் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார் இந்த நிலையில் நாட்டில் உயர் நீதிமன்ற உத்தரவின்படி போலீஸ் மாதிபர் ஒருவர் பணியில் இல்லாமல் தேர்தலுக்கு தடையாக இருக்காது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் பொது தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு போலீசாருக்கு உத்தரவு பிறப்பிக்க அரசியலமைப்பின் கீழ் தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது இரண்டாயிரத்தி இருபது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கிடையில் அரசு ஊழியர் ஒருவரின் சம்பளத்தின் உண்மையான பெருமதி முப்பத்தாறு வீதத்தால் குறைந்துள்ளதாக பேராசனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளியியல் கற்கைகள் துறையின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரல தெரிவித்துள்ளார் மேலும் தனியார் துறை ஊழியர்களின் சம்பளத்தின் சுட்டிக்காட்டியுள்ளார் இதற்கமே இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்குள் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் பெற்ற ஒருவரின் உண்மையான சம்பளம் முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாவாக குறைந்துள்ளதாக பேராசிரியர் தெரிவித்துள்ளார் மேலும் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் பெற்ற ஒருவரின் உண்மையான சம்பளம் அறுபத்தி நான்காயிரம் ரூபாய் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார் இதேவேளை இரண்டு லட்சம் ரூபாய் பெற்ற ஒருவரின் உண்மையான ஒரு லட்சத்து பேராசிரியர் எட்டாயிரம் தற்போது வரி செலுத்த வேண்டியுள்ளதன் காரணமாக லட்சம் மேல் சம்பளம் வாங்கும் நபரின் கொள்வனவு சக்தியும் குறைந்துள்ளதாக மேலும் குறிப்பிட்டுள்ளார் மத்தள சர்வதேச விமான நிலையத்தின் சங்க சுங்க அதிகாரி ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ளார் விமான நிலையத்தின் ஓய்வரையில் இருந்த போது அவர் உயிரிழந்துள்ளதாக மத்தள போலீசார் தெரிவித்துள்ளனர் அதிகாரியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார் மேலும் அவரது மரணத்திற்கான காரணத்தை கண்டறிய விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக மத்தள போலீசார் குறிப்பிட்டுள்ளனர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி முதல் அக்டோபர் வரையிலான பத்து மாதங்களில் நானூற்றி எண்பத்தி எட்டு கொலைகள் பதிவாகியுள்ளன தேசிய கணக்கு தணிக்கை அலுவலகம் வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கையில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது இதில் ஐம்பத்தி இரண்டு கொலைகள் துப்பாக்கிச் சூடுகளால் நடந்தவை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது தங்காளி போலீஸ் பிரிவில் அதிகளவான கொலைகள் பதிவாகியுள்ளதுடன் அந்த எண்ணிக்கை முப்பத்தி இரண்டு ஆகும் கடந்த ஆறு ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அதிக எண்ணிக்கையிலான வீடுகள் உடைப்பு மற்றும் கொள்ளைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டை விட கடந்த ஆண்டு அந்த குற்றங்கள் ஐம்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் கூறுகிறது பெண்களுக்கு எதிரான வன்முறை குற்றங்களின் அறிக்கைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுடன் ஒப்பிடும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இருபத்தி ஏழு வீதம் அதிகரித்துள்ளது கற்பழிப்புகளின் எண்ணிக்கை நூற்றி எண்பத்தி இரண்டில் இருந்து இருநூற்றி இருபத்தி ஆறாக அதிகரித்துள்ளதாக அறிக்கை காட்டுகிறது இலங்கை போலீஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடாந்த அறிக்கையில் உள்ளடங்கப்பட்டுள்ள தகவல்களின் அடிப்படையில் கணக்காய்வு அறிக்கையில் பின்வரும் விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன பழுத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது இன்று அதிகாலை மூன்று மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு அடுத்த இருபத்தி நான்கு தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் என அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடா கடற்பரப்பில் உள்ள நெடுநாள் கடத்தொழிலாளர்கள் மற்றும் கடல்சார் சமூகம் இது தொடர்பில் அவதானத்துடன் செயல்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது இதேவேளை சபரகமுவ மாகாணம் கண்டி மற்றும் நுவரலியா மாவட்டங்களில் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காளி மற்றும் மாத்துறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேற் மாகாணங்களிலும் திருகோணமலை மொனராகலை மற்றும் ஹமாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரை ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது இலங்கையில் வெவ்வேறு பகுதிகளில் நீரில் மூழ்கி பெண்ணொருவர் உட்பட இருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர் இச்சம்பவங்கள் நேற்றைய தினம் ஏரியில் நீராட சென்ற நபரொருவர் நீரில் மூழ்கி கலாபவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதே உயிரிழந்துள்ளார் ஒரு குட வெளிப்பெண்ண பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார் இதேவேளை எகட்டுவலிக்குட்பட்ட மகுலேவ குளத்தில் குளிப்பதற்கு சென்ற பிரதேசத்தில் வசித்து வந்த இவ்வாறு முல்லைத்தீவு முழிய வலை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட ஒட்டு சுட்டான் வீதிக்கு அண்மையில் உள்ள தெற்கங்காட்டில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது குறித்த தீப்பரவலானது நேற்று ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர் முல்லைத்தீவு மாவட்டத்தில் அண்மை நாட்களாக நிலவி வரும் கடும் வெப்பமான காலநிலையே இதற்கு காரணம் என்று கூறப்படுகின்றது இதன்போது சுமார் ஆறு ஏக்கர் வரையான தேக்கங்காடு தீக்கரையாகியுள்ளதுடன் தீயினை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையில் முள்ளியவளை காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர் இதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தில் தீயணைப்பு பிரிவு ஒன்று இல்லாத காரணத்தினால் தீ விபத்துக்களின் போது மக்கள் பாரிய சிரமத்தை எதிர்கொள்கின்றமை மேலும் குறிப்பிடத்தக்கது இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்